இலங்கையின் முதலாவது மாதிரி கலப்பு முன்பள்ளி த கிட்ஸ் என்ற பெயரில் நுவரெலியா மாவட்டத்தின் பீட்ரு தோட்டத்தில் இன்று வெள்ளிக்கிழமை அன்று திறந்து வைக்கப்பட்டது.
Senior Manager M S Office M O S C H M O H Nuwara Eliya.
பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியம் மற்றும் களனி வெளி பிளான்டேஷன் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பர்ஸ் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் குமார் நடேசன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இப்பாடசாலையானது மாணவர்களுக்கு வகுப்பறை கற்றல் நடவடிக்கைகளையும் அதேவேளை இணையவழி கற்றல் செயற்பாடுகளையும் முன்னெடுக்கும் கலப்பு கற்றல் செயன்முறைகளை அறிமுகப்படுத்தும் முன்பள்ளியாக விளங்கவுள்ளது. இப்பாடசாலை ஹேமாஸ் அவுட்ரீச் நிதியத்தின் அன்பளிப்பின் மூலமாக உருவாக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹேமாஸ் அவுட்ரீச் நிதியத்தின் மூலம் நாடெங்கிலும் எழுபது முன்பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இப்பள்ளிகளில் இருநூற்று ஐம்பது ஆசிரியர்கள் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் அதேவேளை நான்காயிரம் மாணவர்கள் கற்று வருகின்றனர். இந்த த கிட்ஸ் முன்பள்ளியானது இத்திட்டத்தின் கீழ் திறந்து வைக்கப்பட்ட எழுபத்தி ஓராவது முன்பள்ளியாகும். ஹேமாஸ் குழுமத்தின் பணிப்பாளர் அப்பாஸ், ஹேமாஸ் அவுட்ரீச் நிதியத்தின் நிறைவேற்று அதிகாரி ஷிரோமி, பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியத்தின் பணிப்பாளர் நாயகம் லால் ரவீந்திர பெரேரா, களனிவெளி பிளான்டேஷன் நிறுவன பிரதம நிறைவேற்று அதிகாரி சேனக அளவத்தேகம ஆகியோரும் தோட்ட அதிகாரிகளும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இவ்வாறானதொரு முன்பள்ளி தமது பிரதேசத்தில் உருவாக்கப்பட்டமை குறித்து முன்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் தமது மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினர்.
என்னை இந்த டி கிட்ஸ் ஹைபிரிட் ப்ரீ ஸ்கூலுக்கு முன்பள்ளி ஆசிரியராக தெரிவு செய்த நிறுவனத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த எஸ்டேட்டில் இவ்வளவு பெரிய பாடசாலை கட்டி கொடுத்தமைக்கு மிகவும் எனது மனமார்ந்த நன்றியை நிறுவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் வந்து பார்க்குறதுக்கும் சரி, பிள்ளைங்கள் இருக்கிறதுக்கும் நல்ல வசதியாக நல்லாவே இருக்குது. அது அந்த அளவில் நாங்கள் பெரிய சந்தோஷப்படுறோம்.
இப்படி ஒரு ஃப்ரீ ஸ்கூல் எங்கள் டிவிஷனுக்கு கிடைச்சதை பற்றி நாங்கள் சரியான சந்தோஷப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. இப்போ வர்ற எங்கள் சந்ததியில் எங்கள் பேர பிள்ளைக்கு இந்த ச இது கிடைச்சதுக்கு நாங்கள் அவ்வளோ பெருமைப்படுறோம். ஏன்னா இப்படி ஒரு ஸ்கூல் எங்களுக்கெல்லாம் கிடைக்கலன்னு நாங்கள் சரியான கவலை தான்.
என்னோட பிள்ளைக்கு இந்த மாதிரி புதிய விதமான நவீன முறையான ஒரு நேசரி ஒன்று ஆரம்பித்து கொடுக்குறதுல பெரிய நம்மளுக்கு சந்தோஷம்.
இப்படி ஒரு ப்ரீ ஸ்கூல் எந்த எங்கேயுமே கட்டினதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ப்ரீ ஸ்கூல் கட்டினதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ச ரொம்ப எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப எதிர்பார்ப்பு எல்லா பிள்ளைகளோடையும் இருக்கான். ஆனால்.
இந்த ஸ்கூல் நம்ம படிக்கிற காலத்தில் வந்து இப்படியாப்பட்ட ஸ்கூல் எங்கேயுமே கட்டினது இல்லை. நம்ம இப்படி ஒரு ஸ்கூல்லையோ இப்படி எதிர்பார்த்து இப்படி போனதும் இல்லை. நம்ம அப்பா அம்மா அந்த காலையில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால் இந்த ப்ரீ ஸ்கூல் கட்டின நிறுவனம் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.